அதாவது திமுக அதிமுகவை தவிர்த்து மற்ற கட்சிகளுக்கு இப்படி ஒரு சதவீத வாக்குகள் ஏன் ஆனானப்பட்ட கமலஹாசனுக்கே கிடைக்கல இல்லைங்களா? 3% மேலே கிடைக்கல.
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு 8-10% வாக்கு தன்னிச்சையாக கிடைச்சிருக்குன்னு சொன்னால் அது வந்து ஒரு ஆபத்தான, அவங்களுக்கு காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு ஒரு ஆபத்தான ஒரு நிலையை தான் அவங்க பார்ப்பாங்க. அதனால ப. சிதம்பரம் சொன்னது உண்மைதான். அது நீங்களே பாருங்கள், naam tamilar katchi வந்து தொடர்ந்து அவர் வந்து பல விமர்சனங்கள் அவர் மீது எதிர்கட்சிகளோ அவர் பிடிக்காதவங்களோ இல்லை என்னை போன்ற நபர்களை வச்சா கூட, அதே நேரத்தில் இன்னைக்கு தொடர்ந்து அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு எல்லா விஷயத்தையும் நின்று களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு நபராக வந்து seeman இருக்காரா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்படின்னும்போது அதை வந்து அதை எதிர்கட்சி ஸ்தானத்தில் தான் மக்கள் பார்க்குறாங்கன்னும் போது அப்போ 26 தேர்தலில் அவருக்கு ஒரு ஏறுமுகமாக தான் இருக்கும். அது எப்பவுமே ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய மரம் இருக்குன்னா அந்த மரத்துக்கு கீழே வந்து ஒரு செடி வளருதுன்னா விடாது இல்லையா? அந்த நிழல்லே அதை அழிச்சிடும் இல்லைங்களா? அதுதான் naam tamilar கட்சிக்கு இப்போ நடக்குது. அதே நேரத்தில் இதெல்லாம் மீறி வந்துருச்சுன்னு சொன்னால் முடியாது, யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. வளரும் கட்சிங்க, ஸ்ட்ராங் ஆகிட்டு தாங்க வரணும், ஸ்ட்ராங் ஆகிட்டு தாங்க வரும். அதுதானே இயல்பு.
இல்லை, வட தமிழகத்தை விட தென் மாவட்டங்களில் வந்து அவங்க டெல்டா மாவட்டங்களில் வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நிறைய நல்லாவே இருக்கு.
இல்லை, எல்லா தமிழ்நாடு முழுக்குமே நிச்சயம் naam tamilar katchi வந்து ஏறுமுகம் தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். ஏன்னா ஒரு கொள்கை ஒரு உள்ள இன்னைக்கு ஒரு கட்சி இருக்குன்னா naam tamilar katchi தான், வேறு எந்த கட்சிக்கும் கொள்கை இருக்குது?
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தலா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார். சார், 2021 naam tamilar இருந்த நிலைக்கும் 2026 தேர்தலை அவங்க அணுகிற முறைக்கும் வந்து பல்வேறு வேறுபாடுகள் வந்து பார்க்கும்போது குறிப்பாக வந்து எதிர்கட்சிகள் மத்தியில் ஒரு மிகுந்த பதட்டத்தை வந்து ஏற்படுத்துது. காங்கிரஸோட முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் வந்து சமீபத்தில் நடந்த காங்கிரஸ் மீட்டிங்கில் வந்து பேசும்போது naam tamilar வந்து எளிதாக இந்த தேர்தலில் வந்து எதிர்கொள்ள முடியாது, அவங்க வந்து ஒரு சிக்கல் அளிக்கக்கூடிய ஒரு விடயமா வாழ்ந்து வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, உண்மை தானே சார். நீங்களே பாருங்கள், naam tamilar katchi வந்து தொடர்ந்து அவர் வந்து பல விமர்சனங்கள் அவர் மீது எதிர்கட்சிகளோ அவர் பிடிக்காதவங்களோ இல்லை என்னை போன்ற நபர்களை வச்சா கூட, அதே நேரத்தில் இன்னைக்கு தொடர்ந்து அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு எல்லா விஷயத்தையும் நின்று களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு நபராக வந்து seeman இருக்காரா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்படின்னும்போது அதை வந்து அதை எதிர்கட்சி ஸ்தானத்தில் தான் மக்கள் பார்க்குறாங்கன்னும் போது அப்போ 26 தேர்தலில் அவருக்கு ஒரு ஏறுமுகமாக தான் இருக்கும். சில பேர் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அல்லது இந்த இதுன்னு வச்சுக்கிட்டு யூடியூப் சேனல் சில பேர் வச்சுக்கிட்டோன்னா அவருக்கு எதிராக, சீமானுக்கு எதிராக அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு இறங்கு முகம்தான், அவருக்கு கிடைச்ச ஓட்டே நம்ம யார் விஜய்க்கு ஆதரவான ஓட்டு தான் அவருக்கு கிடைச்சிட்டு இருந்தது, இப்போ அது கிடைக்காது இப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் வைக்கலாம்.
யூடியூப் சேனல்ஸ்
ஆனாலும் என்னுடைய பார்வையில் வந்து அவருடைய ஓட் பேங்க் என்றைக்குமே குறையாது, ஏறு முகம் தான் அவருக்கு. 21 வாங்கினதோட 26ல் நிச்சயம் வந்து 2-3% அதிகமாகுவார். இப்போ 8 இருக்காருன்னா 10 தாண்டுவார் என்னுடைய 26 தேர்தலில். இது நீங்கள் ஒன்றா எழுதி வச்சிங்க, அது நிறைய பேருக்கு தெரில. ஆனால் அதை என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரோல் பண்ணுறாங்க, அது கிடைக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் நிச்சயம் ஏறுமுகம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
குறிப்பாக வந்து இந்த சிவகங்கை, மானாமதுரை இந்த மாதிரி தொகுதிகளில் வந்து மற்ற தொகுதிகளில் வந்து காங்கிரஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது 2021 தேர்தலில். இப்போ சீமான் தன்னோட சொந்த ஊரில் தான் நான் வந்து போட்டியிட போகிறேன், அதாவது சிவகங்கை, மானாமதுரை இந்த மாதிரி பகுதியில் தான் போட்டியிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் அவங்களை எதனா அஃபெக்ட் பண்ணியிருக்குமா?
இல்லை, சீமானுக்கு வந்து ஒரு தன்னிச்சையான இவ்வளோ வாக்கு வங்கி இருக்குது இல்லையா? இப்போ 10% கிட்ட வந்துட்டாருன்னு சொல்லும்போது அப்போது பாமகவுக்கு 6% வாக்குகள் தான் இருக்குது. விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், யாருக்குமே ஒரு அதாவது திமுக அதிமுகவை தவிர்த்து மற்ற கட்சிகளுக்கு இப்படி ஒரு சதவீத வாக்குகள் ஏன் ஆனானப்பட்ட கமலஹாசனுக்கே கிடைக்கல இல்லைங்களா? 3% மேலே கிடைக்கல.
நிச்சயமா
ஒரு மிகப்பெரிய ஸ்டாருன்னு சொல்லிக்கிட்டு அத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் ஊடகங்களும் அவருக்கு ஃபோக்கஸ் பண்ணி அவரும் இருக்கிற டிவி எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சி பண்ணாரா இல்லையா?
ஃபுல் ஃபோக்கஸோட பண்ணார்.
பண்ணி ஊழலை அழிப்பேன், வாரிசு அரசியலை அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக தேர்தல் முடிஞ்சோடனே போய் ஐக்கியமாயிட்டார். அது வேறு விஷயம். இருந்தாலும் அவருக்கே அந்த ஒரு இது கிடைக்கல இல்லை ஓட்டு சதவீதம். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு 8-10% வாக்கு தன்னிச்சையாக கிடைச்சிருக்குன்னு சொன்னால் அது வந்து ஒரு ஆபத்தான, அவங்களுக்கு காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு ஒரு ஆபத்தான ஒரு நிலையை தான் அவங்க பார்ப்பாங்க. அதனால ப. சிதம்பரம் சொன்னது உண்மைதான். அது
இல்லை, அவங்க கூட்டணியோட வலுவாக இருக்கும் அப்படின்னு தான் மீடியாக்கள் வந்து பேசிட்டு வராங்க. ஸ்டாலின் உட்பட தான் பேசிட்டு வராரு.
ஏங்க அவங்க கூட்டணி வந்து
இல்லை, காங்கிரஸுக்கு வந்து நான் என்ன கேட்க வரேன்னா சார், இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களும் வலுவாக இருக்காங்க, காங்கிரஸுக்கு தனிப்பட்ட வாக்கு அந்த அளவுக்கு இப்போ இருக்கான்றது வந்து சந்தேகத்துக்குரியது தான்.
பெரிய அளவுக்கு வாக்கு வங்கி எல்லாம் இல்லைங்க. கடந்த ஒரு 2014 ஏதோ பாராளுமன்ற தேர்தலுக்கு தன்னிச்சையாக நின்னாங்க. தன்னிச்சையாக நின்று அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் 4% 5%, 4-5% தான் வாங்கினாங்க.
2014
14 ஏதோ அப்போ அந்த வாக்கில் வந்து அவ்வளோதான் வாங்கினாங்க அவங்க தன்னிச்சையாக நின்று. அப்படிங்கும்போது காங்கிரஸுக்கு அவ்வளோதான் ஒரு 4, 5, அதாவது பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரே மாதிரியான ஒரு ஓட்டு விழுக்காடுகள் தான் இருக்குது. பாஜகவுக்கும் மிகப்பெரிய அளவுக்கெல்லாம் இல்லை. ஏதோ அண்ணாமலை வந்தார் 11%, அந்த 11% கூட பாமக ஓட்டுகள் அப்படி பாமக அப்புறம் எல்லாமே அந்த சாதிய வாக்குகள் தான் அவங்களுக்கு கிடைச்சதே தவிர மற்றபடி அவங்களுக்கு வேறு எதுவும் பெருசாக பார்க்க முடியாது இல்லையா?
ஜான் பாண்டியன்
அதே இதுதான் வந்து காங்கிரஸுக்கும், புரியுதுங்களா? விடுதலை சிறுத்தைகள் வந்து கூட்டம் போட்டாங்கன்னு சொன்னால் கூட்டம் பலமாக கூடும்.
அவங்கள மாரி விடுதலை சிறுத்தை மாதிரி கூட்டம் கூட்டுறதுக்கு வேறு யாராலையும் முடியாது. வருஷத்துக்கு 4 மாநாடு நடத்தினா கூட 4 மாநாட்டும் சிறப்பான ஒன்று. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் ஓட் பேங்க் இருக்கான்னா பெரிய அளவுக்கு இல்லை.
நிரூபிக்கவும் இல்லை, நிரூபிக்கவும் இல்லை.
இல்லை, நிரூபிக்கலை, இல்லை உண்மையை. ஏன்னு சொன்னால் மக்கள் நல கூட்டணி வந்து இதை எதிர்பார்த்து தான் மக்கள் நல கூட்டணியை உருவாக்குறாங்க. ஆனால் கடைசி அவங்க ஒட்டுமொத்தமாக வந்து தேமுதிக, விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, அப்புறம் வந்து இவர் நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ், ஜி.கே.
மதிமுக
வாசன் எல்லாம் சேர்ந்து 22 லட்சத்துக்குள்ளே தான் அவங்களுடைய வாக்கு இது இருந்தது. அப்போது விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு வங்கி வந்து அந்தந்த தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்களுடைய அடிப்படையில் தான் வாக்குகள் பிரியுதே தவிர அது விசிக்காக தான் போகுன்றதெல்லாம் சத்தியமிட்டு சொல்ல முடியாது. அல்லது விசிகா அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணிக்கு தான் வருதுன்னு சொன்னால் சத்தியமே சொல்ல முடியாது. ஆனப்பட்ட சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் நிற்கிறாரு. அங்கே வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய 100 விழுக்காடு வாக்குகளும் சீமா இது திருமாவளவன் கிடைக்குதானே? கிடைக்கிறது இல்லை.
3000 ஓட்ஸ் டிஃப்ரெண்ட்ல 2019 ஜெயிச்சாங்க.
இல்லை இல்லை சொல்கிறேன், 100 விழுக்காடு அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்களுடைய வாக்குகள் அவருக்கு கிடைக்குதுன்னா கிடைக்கிறது இல்லையா. அதே நேரத்தில் அங்கே சிதம்பரம் தொகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் வாக்கு 100 விழுக்காடு அவருக்கு கிடைக்குது, வேறு யாருக்கும் போகிறது இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அவங்க மாநாடு போட்டாலும் பொதுக்கூட்டம் போட்டாலும் பிரம்மாண்டமான கூட்டத்தை காட்டுவாங்க. ஆனால் ஓட் பேங்க், ஆனால் வன்னி பாமகவுக்கு இருக்கிற ஓட் பேங்க் அவங்களுக்கு இல்லை.
நிச்சயமா
பாமகவுக்கு அந்த எவ்வளோ கூட்டம் கூடுறாங்களோ அவ்வளோ கூட்டம் அப்படியே ஓட்டாக வருது. ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு அவங்க கூடுற கூட்டத்தளவுக்கு ஓட்டு இருந்ததுன்னா இன்றைக்கி திராவிட கட்சிகள்கிட்ட அவர் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி தைலாபுரத்தை நோக்கி எல்லா தலைவரும் போகிறாங்களோ அதேமாரி வந்து திருமாவளவன் நோக்கி, வேளச்சேரி நோக்கி எல்லா தலைவரும் போவாங்க. உண்மையா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போது அந்த ஓட் பேங்க் இல்லை. இதுதான் நம்ம பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அங்கே வந்து அந்த ஒவ்வொரு தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர் அதிமுகவோ அல்லது பாஜகவோ அல்லது காங்கிரஸோ அல்லது திமுகவோ யார் நிற்கிறாங்களோ அந்த வேட்பாளரை பொறுத்து தான் அந்த விடுதலை சிறுத்தையுடைய வாக்குகள் அவங்களுக்கு விழுது. இல்லைன்னா விழமாட்டேங்குது.
ஓகே ஓகே சார்.
இப்போ அதேமாதிரி வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஓட்டு சதவீதம் ஓரளவுக்கு இருக்குது. இஸ்லாமிய அமைப்புகள் என்பது இந்த கூட்டணி விடுதலை சிறுத்தையில் இருக்கிற முஸ்லீமு, மதிமுகவில் இருக்கிற முஸ்லீமு, காங்கிரஸில் இருக்கிற முஸ்லீமு, திமுகவில் இருக்கிற முஸ்லீமு, அப்போ ஒரு பகுதி இருக்கும்போது இந்த கட்சியில் யாராவது ஒருத்தர் 2 பேர் இருப்பாங்கல்ல. இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணால் பிரச்சாரம் பண்ணும்போது ஒட்டுமொத்த சமூகமே திமுக தான் போடணுன்ற மாதிரி மக்கள் முடிவு எடுத்துக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு கூட்டணிக்குள்ள ப்ளஸ் பாயிண்ட்.
நிச்சயமா.
100 விழுக்காடு இஸ்லாமிய வாக்குகள் அங்கே போயிடுது.
இது ஒன்று தான் எதிர்கட்சிகளுக்கு மைனஸாக அமையுது.
ஆமாம், மைனஸ் அமையுது.
ஓகே ஓகே சார். இதை தொடர்ந்து இந்த டெல்டா மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் வரக்கூடிய சர்வே முடிவுகள் வந்து naam tamilar வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு லெவலில் வராங்க. 18லேருந்து 20% வந்து சாம்பிள்ஸில் வந்து ரிசல்ட் வந்து வெளியாகுது. ஸோ then மாவட்டங்களில் வந்து அவங்க ஸ்ட்ராங் ஆகிட்டே வராங்கன்றது எப்படி சார் பார்க்குறீங்க?
எப்படி
தென் மாவட்டங்களில் வந்து naam tamilar வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே வராங்க, வரக்கூடிய ரிசல்ட்ஸும் அப்படி தான் வருது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
வளரும் கட்சிங்க, ஸ்ட்ராங் ஆகிட்டு தாங்க வரணும், ஸ்ட்ராங் ஆகிட்டு தாங்க வரும். அதுதானே இயல்பு.
இல்லை, வட தமிழகத்தை விட தென் மாவட்டங்களில் வந்து அவங்க டெல்டா மாவட்டங்களில் வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நிறைய நல்லாவே இருக்குது.
இல்லை, எல்லா தமிழ்நாடு முழுக்கமே நிச்சயம் naam tamilar katchi வந்து ஏறுமுகம் தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம்,
நிச்சயமா
ஆனால் ஏறுமுகம் தான். ஏன்னா ஒரு கொள்கை உறுதி உள்ள இன்றைக்கி ஒரு கட்சி இருக்குன்னா naam tamilar katchi தான். வேறு எந்த கட்சிக்கும் கொள்கை இருக்குது?
சந்தேகம்தான், சந்தேகம்தான்
சந்தேகம் இல்லை. இப்போ ஆரம்பித்த இவருக்கு விஜய் கிட்ட கொள்கை இருக்கா?
இருக்குன்னு தான் சொல்கிறாரு சார். பெரியார் கொள்கையை முன்னிறுத்துறாரு.
பெரியாரை முன்னிலைப்படுத்துறதுனால கொள்கை இருக்கிறவன்னு சொல்ல முடியாது. பெரியாரை எல்லாரும் முன்னிலைப்படுத்துவாங்க,
அவங்க அப்படி தான் சார் பேசிட்டு வராங்க.
காமராஜரை எல்லாரும் முன்னிலைப்படுத்துவாங்க, காங்கிரஸ் கூட தான் முன்னிலைப்படுத்துது. கொள்கை இருக்கா? பாஜகவுக்கும் இல்லை, காங்கிரஸுக்கும் இல்லை, திமுகவுக்கும் இல்லை, அதிமுக எவங்ககிட்டையும் கொள்கை இல்லை. ஆனால் naam tamilar கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குது, தமிழ் தேசிய சித்தாந்தம் இருக்கா இல்லையா?
நிச்சயமா
அவங்க ஆட்சிக்கு வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்களா இல்லையா, அதன் பிறகு தான் அது கொள்கை உறுதி உள்ள கட்சி, கொள்கை உறுதி இல்லாத கட்சின்னு நம்ம முடிவு பண்ண முடியும். இப்போ தொடர்ந்து அவங்க ஒரு 15 ஆண்டுகள் அந்த கொள்கையிலே உறுதியாக இருக்காங்க. காம்ப்ரமைஸ், நோ காம்ப்ரமைஸ்ன்னு சொல்லிட்டு அதில் இருக்காங்களா இல்லையா?
நிச்சயம்.
அப்படி இருக்கும்போது சமரசம் இல்லாமல் அதில் இருக்கும்போது ஆட்சிக்கு வந்து அவங்க அந்த சமரசம் பண்ணாங்கன்னா தான் நம்ம வந்து கேள்வி எழுப்ப முடியும். எப்படி திமுகவை, அதிமுகவை, காங்கிரஸை, பாஜக விமர்சனம் பண்ணுறோம், அப்போ naam tamilar கட்சியை விமர்சிப்போம் இல்லைங்களா?
ம்
இப்போ விமர்சிக்க முடியாது. ஏன்னா கடந்த 15 ஆண்டுகளாக ஒரு அரசியல் களத்தில் நிற்கிறார், மக்களோட மக்களாக நிற்கிறார். அவர் எடுத்துக்கொண்ட கொள்கைகளை இன்ன வரையும் பின்வாங்கலை.
நிச்சயமா.
அப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு கொள்கை உறுதி உள்ள ஒரு கட்சின்னு சொன்னால் அது naam tamilar katchi தான். எனக்கும் ஒரு ஆசை தாங்க, திராவிடம் தான் 15-50 வருஷம் திராவிட கட்சிகளை ஆண்டிச்சு. தமிழ் தேசிய சித்தாந்த கட்சியை ஆளட்டும், அவங்க என்ன விதமான அரசியலை, என்ன விதமான செயல்பாட்டை தமிழ்நாட்டை வளர்ச்சிக்கு எப்படி கொண்டு போகிறான்னு பார்க்கலாம். ஏன் அதுக்கு கொண்டு பயப்படணுன்ற?
இல்லை, அனைத்து சமூகத்தையும் ஒன்றிணைத்து பேசுறாரு. இது வந்து நமக்கு நாளை பின்ன அரசியல் பண்ண முடியாத ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி விடுவாருன்ற அச்சமாக கூட இருக்கலாம்ல சார்.
இல்லை இல்லை இல்லை, அது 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 எப்பவுமே ஆரம்பிக்கும்போது ஒரு பெரிய மரம் இருக்குன்னா அந்த மரத்துக்கு கீழே வந்து ஒரு செடி வளருதுன்னா விடாது இல்லையா? அந்த நிழல்லே அதை அழிச்சிடும் இல்லைங்களா? அதுதான் naam tamilar கட்சிக்கு இப்போ நடக்கிறது. அதே நேரத்தில் இதெல்லாம் மீறி வந்துச்சுன்னு சொன்னால் முடியாது, யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அதேமாரி மீறி வருது. இப்போ மூன்றாவது தொடர்ந்து 50 ஆண்டுகளாக ஒரு 35-40 வருஷமாக பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக ரெண்டு தவிர வேறு எந்த கட்சியும் மீறி வந்தால் கூட இந்த ரெண்டு மரத்தினுடைய நிழலில் வளர விடாமல் ஆக்கிறாங்க.
ஆட்சியில்
ஆனானப்பட்ட பாமகவே அப்படி ஆக்கிட்டாங்க. உண்மையா இல்லையா? தன்னிச்சை நின்று 6 தொகுதிகளை வெற்றி பெற்ற பாமகவை கூட அந்த நிலை ஆக்கிட்டாங்க. மாற்றி மாற்றி கூட்டணி கூப்பிட்டு இதை பண்ணி அதை பண்ணி ஒரு விதமான அவங்க அந்த உறுதிப்பாட்டை நிலை குலைய செய்து செஞ்சாங்களா இல்லையா?
செஞ்சுட்டாங்க.
அதே மாதிரி வந்து தேமுதிக விஜயகாந்த் அப்படி தான் கூப்பிட்டு அப்படியே ஒரு இது பண்ணி இதேமாதிரி பண்ணி பண்ணி அது ரெண்டு அமைப்பு. இப்போ இதை மீறி நாம் தமிழர் கட்சி வருதுன்னு சொன்னால் நிச்சயம் வந்து மக்கள் ஆதரிக்கணும். இந்த முறை சீமானை சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். அப்போ தான் மக்கள் பிரச்சனையை சட்டமன்றத்தில் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ நீங்கள் முந்த கதையில் பேசின மாதிரி சார், இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சம நில மீட்புல வந்து அனைத்து பல சமூக அமைப்பினர் வந்து கலந்து கொண்டாங்க. நீங்கள் உங்களும் ஆதரவும் தெரிவிச்சிருந்தீங்க. ஆனால் திமுகவினர் வந்து இந்த விதத்தில் என்ன சொல்றேன்னா, எல்லா ஜாதி சங்கத்தையும் சேர்த்து ஜாதி அரசியலை வந்து தமிழகத்தில் வந்து பரப்ப நினைக்கிறார் சீமான்ற ஒரு குற்றம்.
எப்படி
அனைத்து சமூக ஜாதியினரையும் வச்சு ஜாதி அரசியலை வந்து செஞ்சுட்டு வராரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பெரியாரிஸ்டுகளும் திமுகவினரும் பரப்பிட்டு வராங்க.
திமுக ஏன் ஜாதி அரசியல் பண்ணவே இல்லையா? நான் கேட்குறேன்.
இல்லை, அனைத்து சமூக ஒன்றினர்
நீங்கள் கொடுக்குற எம்எல்ஏ பதவி ஜாதியை பார்த்து தான் கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுக்குற எம்பி பதவி ஜாதி மதத்தை பார்த்து தான் கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுக்குற அமைச்சர் பதவி ஜாதி பார்த்து தான் கொடுக்குறீங்க. நீங்கள் உள்துறை செயலாளர்லேருந்து கமிஷனர்லேருந்து டிஜிபிலேருந்து நீங்கள் எல்லாமே சாதியை பார்த்து தான் நீங்கள் செயல்படுறீங்க. அதில் என்ன சீமான வேற நோட்டுறீங்க? எல்லாருமே நீங்கள் வந்து இலைமறைவு காயாக செயல்படுறீங்க. திராவிட மாடல் என்ற பொருளில், சமூக நீதி அரசு என்ற பொருளில் நீங்கள் சாதியை முன்னிலைப்படுத்தி ஒதுக்கீடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சீமான் நேரடியாக வராரு களத்துக்கு, நேரடியாக சொல்கிறாரு, என்ன தவறுன்ற.
தவறு இல்லை தான். ஆனால் அந்த குற்றச்சாட்டு ஏன் சார் வைக்க போகுது? இப்போ ஒரு சமூகத்தை மட்டும் குறிப்பிட்டு அந்த அரசியல் பண்ணால் அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து ஏற்கிறது ஜாதியை காட்டி அரசியல் பண்ணுறாரு அப்படின்ற சொல்லலாம்.
ஏங்க, நாம் தமிழர் கட்சி மீது அது மட்டுமா வைக்கிறாங்க, பாஜக பிடிஎம்ன்றாங்க. பாஜக தான் நாம் தமிழர் கட்சியை காசு கொடுத்து வளர்க்குதுன்றாங்க. பாஜக தான் வழி நடத்துதுன்றாங்க. சொல்கிறாங்களா இல்லையா?
நிச்சயமாக சொல்கிறாங்க.
அப்போ எல்லா விமர்சனங்கள் வரலைன்னா தான் சீமான் வளரலைன்னு அர்த்தம். விமர்சனங்கள் வர வர தான் சீமான் வளர்றாருன்னு அர்த்தம்.
ஓகே சார், இதை தொடர்ந்து திருமாவளவன் அவர் வந்து மதச்சார்பின்மை மாநாடு வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
<laughs> எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ கூட வந்து அனகாபுத்தூரில் வந்து காயிதே மில்லத் நகர் உட்பட எல்லா இடங்களிலும் வந்து தமிழக அரசு இடித்து தரமட்டமாகிச்சு. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் ரோட்டில் வந்து ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாமல் கதறிட்டு இருந்தாங்க. அந்த மக்கள்லாம் ஒன்றிணைச்சு நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆசுவாசப்படுத்திட்டு அடுத்த நாளே வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இம்முறை வந்து எப்படியாவது திமுகவை வந்து மீண்டும் ஆட்சி கொண்டு வர்றது தான் எங்களுடைய கொள்கைன்றார். எந்த திமுக அரசு அனகாபுத்தூர் வீடு இடத்துல வந்து வீடுகளை இடிக்குதோ அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அடுத்த நாளே வந்து திமுக மறுபடியும் வெற்றி பெறணும், அதுக்கு நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்கிறாருன்னா இது எந்த விதமான அரசியல்?
ஏற்றுக்க முடியாத ஒன்று தான் இருக்கு.
ஏங்க, திமுக அரசு தானேங்க அங்கே இடிச்சுது. அவர் இடிச்சதை வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், அல்லது விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், அல்லது முஸ்லீம் அமைப்புகளாக இருக்கட்டும், அங்கே போய் நின்றுட்டு இது திமுக அரசின் மிக பயங்கரமான ஒரு மக்கள் விரோத செயல்பாடு, வன்மையாக கண்டிக்கிறேன்னு எவனும் வாய் திறக்கலைங்க. எல்லாருமே அதிகாரியுடைய தவறு, அதிகாரியுடைய தவறுகள்னு சொல்கிறாங்க. அதிகாரிகள் தன்னிச்சையாக முடிவு எடுத்து வீடுகளை இடிக்க முடியுமா அரசினுடைய உத்தரவு இல்லாமல்?
முடியாது.
அப்படி அதிகாரிகள் தன்னிச்சையாக எடுத்து ஏதோ ஒரு வீடுன்னா இடித்து தள்ளிடலாம். சுமார் 1000 வீடுகளை இடித்து தரைமட்டம் ஆக்கியிருக்குன்னா அது வரையிலும் அரசு திமுக அரசு கண்ணு மூடி இருந்திருக்கா? அப்போ அரசை யாருமே கண்டிக்கலையே. அதே நேரத்தில் அந்த மக்கள்கிட்ட போய் அரசியல் என்னென்னா, அந்த மக்களுடைய வாக்குகள் தங்களை விட்டு போயிடக்கூடாது, திமுக கூட்டணி விட்டு போயிடக்கூடாது, அது தங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைக்கணும். இதுதான் திமுக வேண்டியது.
அவங்க செய்யறது கரெக்ட் தானே சார்? அவங்க வாக்குகள் போச்சுன்னா அவங்க என்ன?
அதுக்கு வேற எதாவது தொழில் செய்யலாம் சரண். அப்பாவி மக்களை ஏமாற்றக்கூடாது. வீடுகளை இழந்து
இல்லை, மக்களை ஏமாற ரெடியாக இருக்காங்கல்ல சார், அது கட்சிகளை மட்டும் குறை சொல்ல முடியாது.
என்ன பண்ணுறதுங்க? என்ன பண்ணுறது? சூழ்ச்சிகளுக்கு அப்பாவி மக்கள் விலை போயிடுறாங்க. அவங்களுக்கு தெரியல. நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து யார் எப்படின்னு சொன்னால், இப்போ சமீபத்தில் வந்து மவுண்ட் ரோட்டில் மிகப்பெரிய ஒரு, அதாவது கோல்டு அப்படின்னு ஏதோ ஒரு கோல்டு இது கடை சுமார் ஒரு 700 கோடி ஆட்டையை போட்டான். எவ்வளோ? 700 கோடி ஆட்டை போட்டான். மக்களெல்லாம் அங்கே முதலீடு பண்ண மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வந்தாங்க. அப்போ நான் அதில் ஒரு 50-100 பேர் என்கிட்ட வந்தாங்க. நான் கூட்டு போய் முறையாக ஒரு வழக்கறிஞர் வச்சு, ஏன்னா அதை ப்ரொசீஜராக நம்ம வழக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். ஆனால் எதிர்பார்த்து என்ன பண்ணிட்டான், எதிர்த்தரப்பில் நான் இறங்கிட்டேன்னு தெரிஞ்ச உடனே இவன் எப்பவுமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டான், உறுதியாக நின்று அந்த மக்களுக்குன்றத நிவாரணம் வாங்கி கொடுப்பான்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், ஒரு 10 பேரை உருவாக்கி இந்த கும்பலை ஊடுருவிட்டு, இவர் வந்து டேஞ்சருங்க, இவர் திடீர்னு சண்டை குண்டை போட்டு வேறு மாதிரி ஆக்கிடுவார், அப்புறம் வந்து உங்கள் காசும் கிடைக்காது, நீங்கள்லாம் ஜெயிலுக்கு போடுவீங்க, இப்படி இப்படின்னு ஒரு உழப்பி இந்த மக்கள் வந்து என்ன பண்ணுறான், அந்த ஒழுக்கமாக பேசினவங்க கூட ஓடிடுறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ உண்மையாக வேலை செய்கிறவன் பக்கம் விட்டுட்டு அந்த பக்கம் போகிறாங்க. அவன் என்ன பண்ணிட்டான், அந்த வழக்கு போடுறேன் போடுறேன் போடுறேன்னு போடாமல் ஆகி அந்த காசும் அவங்களுக்கு வரல, எதுவுமே இல்லாமல் ஆக்கினாங்க. இது உதாரணத்தை சொல்கிறேன். இதேமாரி வந்து இது போன்ற அரசு இடிக்குதுன்னு சொன்னால் அங்கங்கே இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளை முதல்ல காவல்துறை அரசு அணுகி அவங்கள ஆஃப் பண்ணிடலாம். ஆனால் அதில் ஒரு 4-5 பேர் வந்து உங்களை போன்ற இளைஞர்கள் துணிஞ்சு எழுந்து போராடும் போது உங்களை ஒதுக்குறதுக்கு, உங்களை ஒரு மாதிரியான நபர்கள்னு சொல்லி அப்புறப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை இவங்க தான் செய்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அதான், அப்போ அந்த மக்கள் நம்ப மாட்டேன்றாங்கல்ல.
அப்போ யாருமே வரமாட்டாங்களே.
நம்ம அது உண்மையானவங்க யார் நமக்கு ஆதரவாக நிற்கிறான்னா யார் செய்யறது சரின்னு சொல்ல தெரியல. இப்படி தான் எல்லா பகுதியிலும் நடக்குது.
இதுக்கெல்லாம் எப்படி தமிழ்நாடு முழுக்க
ஆமாம், இப்போ பாருங்கள், வீடுகளே இடித்தாங்க. அங்கே ஆறுதல் இவங்களே போய் சொல்கிறாங்க பாருங்க, விடுதலை சிறுத்தை போகிறாரு, கம்யூனிஸ்டுகள் போகிறாங்க, முஸ்லீம் தலைவர்கள் போகிறானுங்க. ஏண்டா கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? நீங்கள் ஏன்டா அங்கே ஆறுதல் சொல்ல போகிறீங்க? நேராக போய் முதல்வர்கிட்ட போய் கதவு தட்டி, யோ என்ன நினச்சிக்கிட்டா 1000 வீடு இடிச்சா போகிறேன், 5000 பேரை ரோட்டில் நிப்பாட்டி நீ பாட்டு ஏசியில் குளு குளுன்னு உட்காந்துருக்கீங்க, இதெல்லாம் சரியில்லை, ஒழுங்கு முறை தான் அந்த அவங்களுக்கு உண்டான வீடுக்கு இடிச்ச உண்டான நிவாரணத்தை வழங்குங்க, இல்லையா நாங்கள் கூட்டணி விட்டு விலகுறேன்னு சொல்லி ஆண்மையோடு தைரியோடு பேச தெரியுமா? முடியாது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த ஒற்றுமை மாநாடு நடத்துகிறார், அந்த ஒற்றுமை மாநாடு நடத்துகிறாருன்னா யாரை ஏமாத்த?
இப்போ இந்த மாதிரி மதச்சார்பின்மை பேரணி நடத்துறதுனால என்ன மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க?
முதல்ல அவர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு அந்த அந்த கொள்கையை உறுதி ஏற்படுத்தணும். அதன் பிறகு அவர் மாநாடு நடத்தணும்.
ஏன் சார் இல்லைன்றீங்களா விசிகாவினருக்கு?
எல்லாம் ஒன்றே இல்லை.
ஏன் சார் இப்படி சொல்றீங்க?
ஏன் சார் சொல்கிறீங்க, ஏன் சார் சொல்கிறீங்கன்னு உண்மை யதார்த்தத்தை தான் சொல்கிறேன் நான்.
இல்லை ஒரு கொள்கை பிடிப்போட இருப்பாங்க விசிகாவினர் அப்படின்லாம் சொல்லிட்டு.
அவர் இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாரு. யார்? அண்ணன் திருமாவளவன் வந்து தன்னை ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு தலைவராக தன்னை காட்டிக்கிறாரே தவிர அவர் கொள்கை பிடிப்பு உள்ள நபராக இருக்கிறாருன்னு சொன்னால் எனக்கு பார்வைக்கு இல்லைன்ற நான். அப்படி கொள்கை பிடிப்பு உள்ள நபராக இருந்தார்னா அந்த அனகாபுத்தூர் மக்களுக்கு ஆதரவாக தான் நின்று இருக்கணும் களத்தில். அவர் நீங்கள் அங்கே ஆதரவாக களத்தில் நின்றுட்டு இன்னொரு பக்கம் வந்து திமுக தான் அடுத்த வாட்டியும் ஜெயிக்கணும்னு சொன்னால் எப்படி அது? திமுக தான் அதை இடிச்சுது. புரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் சொல்கிறேன். அந்த கொள்கை பிடிப்புன்றது உறுதியாக இருக்கணும். மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாக இருக்கக்கூடாது.
சார் இதை தொடர்ந்து இப்போ
கேட்டால் இது அரசியல், அது வந்து போகிறோம். என்ன அது? குடிசைகள் எரியுது, அங்கே போய் நீங்கள் பார்வையிட்டுட்டு வரீங்க, அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறீங்க. அடுத்த நிமிஷமே வந்து தமிழக அரசையும் திமுகவையும் பாராட்டுறீங்கன்னா அப்போ உங்களை நான் என்ன சொல்கிறது?
சரிம்மா, ஓகே சார். இதை தொடர்ந்து இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்து உருவாயிருச்சு. 2026 அந்த கூட்டணி தான் போக போகுதுன்னு சொல்லிட்டு தெரிய வந்துருச்சு.
இல்லை உருவாயிடுச்சுன்றீங்க, இன்னும் முடிவாகலை.
முடிவு ஆகலன்றீங்களா?
எது வேணால் நடக்கலாம்.
2026க்குள்ள
அதான் நிச்சயதார்த்தம் தான் நடத்தியிருக்காங்க, திருமணம் ஆகாமல் கூட போகலாம்.
இன்னும் கல்யாணம் நடக்கல. சரி சார், இப்போதைக்கு வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, அவங்க கூட்டணியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருது. திமுக கூட்டணி கட்சிகள் வந்து இப்போ ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு வராங்க. அவங்க சீட் ஷேரிங்கை வந்து பற்றி இப்போ பொதுவெளியில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏது
சீட் ஷேரிங்கை பற்றி பொதுவெளியில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த முறையை விட இந்த முறை வந்து சீட்டுகளை வந்து அதிகரித்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் இப்போ 98% வந்து கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றலைன்னு கம்யூனிஸ்ட் கட்சி எதுக்கு பேசியிருக்கு?
கேட்டு இந்த மாதிரி சீட்டை உயர்த்தி கொடுப்போம்னா சண்முகம் முறை பேசியிருக்காங்க.
இல்லை வேற என்ன அவங்களுக்கு?
இதை வச்சு பேரம் பேச முடியும்னு நினைக்கிறாங்களா சார்?
இப்போ இந்த 4.5 ஆண்டுகளாக அவங்களுக்கு வந்து 98% வாக்குறுதி நிறைவேற்றலைன்னு உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் எந்த போராட்டத்தை முன்னெடுத்தீங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள்?
ஒரே ஒரு போராட்டத்துக்கு கூட நின்னாங்க சாம்சங் மட்டும், அதுவும் லாஸ்டா, அதுவும் லாஸ்ட்.
எந்த போராட்டம்? ஏங்க இது பரந்தூர் விமான நிலைய விஷயத்துக்கு விவசாயிகள் இப்போ 2 வருஷமாக போராட்டியிருக்காங்க, அதுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்களா? மேல்மா சிப்காட் விஷயத்துக்கு இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆதரிச்சிங்களா? தேர்தல் நெருங்க நெருங்க சீட் ஷேரிங்கில் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கணுன்றதுக்காக திமுக எதிராக பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க.
இல்லை, இப்போ அவங்க எதிராக பேசினாலும் சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி இன்னும் முடிவு ஆகலைனாலும் 2026 அதே அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்தா இவங்களால அங்கே போகவும் முடியாது. இந்த விஷயம் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியுன்ற பட்சத்தில் இவங்க எந்த தைரியத்தில் சீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்க நம்ம கொடுக்கறது தான் அப்படின்ற ஒரு விஷயம்.
இல்லை, அது அது விசிகா போன்ற கட்சிகளுக்கு பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சர் ரொம்ப வேதனை இருக்குது விசிகா தான். ஏன்னா பாஜக கூட அதிமுக கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தா ஒரு கால், அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, அதிமுகவை காட்டி காட்டி கொஞ்சம் ஷேரிங் வாங்கி.
நிச்சயமா சீட்டு ஏற்றிருக்கும்.
இப்போ பாஜக கூட கூட்டணி உறுதி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலேன், திமுக இவங்களை சீண்ட கூட மாட்டாங்க, வந்தாவா வராகிட்டி போகணும்.
ஏன்னா வேற எங்கேயும் போக முடியாதுன்னு.
ஆதான்
அப்போ எப்படி சார் இவங்க கேட்குறாங்க? இந்த விஷயம் ஸ்டாலின் அவர்களுக்கும் வெத்த வெளிச்சமாக தெரிஞ்ச விஷயம் தான், பார்க்குற நமக்கும் தெரியுது.
இருந்தாலும் குலைச்சாதானேங்க பிஸ்கெட் போடுவீங்க.
கடந்த முறையை கம்மியாக ஆக்காம இருந்தால் போதுன்ற நிலைமையில இருக்காங்க.
அதாங்க, அமைதியாக உட்காந்துதுன்னா பிஸ்கெட் போடுவீங்களா? ஏதாவது குலைச்சா தான் பிஸ்கெட் போட முடியும்.
இல்லை சார், இது அந்த கட்சியினர் மத்தியில ஒரு சலசலப்பு ஏற்படுத்தாங்க சார். என்ன தொடர்ச்சியா இதே சீட்டுகளை கொடுத்துட்டு இருக்காங்களே, கம்யூனிஸ்டுகளை விட்டுருக்க திருமாவளவன் அவர்களுக்கே வருவோம்.
இல்லை, கம்யூனிஸ்ட் கொள்கையெல்லாம் மலையேறி ரொம்ப வருஷம் ஆகுது. யாருக்கும் அதெல்லாம் கொள்கையெல்லாம் ஒன்றும் இல்லை.
கட்சியினர் மத்தியில நம்ம தலைவர் வந்து இந்த 4 சீட்டு 6 சீட்டு இதோடவே நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருமான்ற ஒரு நிலைமையில வந்து அவங்களுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்கு.
அவங்களும் பெருசெல்லாம் எதிர்பார்க்கறதே இல்லை அந்த கட்சிக்காரங்க.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
உண்மையை சொல்கிறேங்க.
6 சீட்டு போதும் நம்ம கட்சிக்குன்ற ஒரு மனப்பான்மைக்கு வந்துட்டாங்க.
போகலாம், அதை வச்சுட்டு அந்த பஞ்சாயத்து கிஞ்சாயத்து பண்ணிட்டு எந்த கட்சி விசிகா விசிகா இருக்குன்னு அங்கே போடு இங்கே போடு அங்கே ஆடு இது பண்ணிவிட்டு காலத்தை ஓட்டலான்னு தான் அவங்களும் நினைக்கிறாங்க.
பட் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்து இருக்கணும்ல.
அதெல்லாம் இருந்துன்னு சொன்னால் அந்த மாதிரி மனப்பான்மை விடுதலை சிறுத்தைக்கும் இல்லை, அந்த தலைவருக்கும் இல்லை. அதான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா அவரே வெட்ட வெளிச்சமா பேசியிருந்தாரு, இந்தியாவிலே யாருமே தலித்துகள் வந்து முதலமைச்சர் ஆகலை. ஆனால் ஆனது தெரிஞ்சுன்னு சொன்னாரா இல்லை தெரியாம சொன்னாரான்னு தெரியல. இந்தியாவிலே யாருமே வந்து தலித்கள் வந்து முதலமைச்சர் ஆகலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவரே சொல்றாரு.
ஏன் மாயாவதி ஆகியிருக்காங்களே.
அதான் அது தெரிஞ்சு சொல்றாரா தெரியாம சொல்றாரான்னு தெரியல. அந்த விஷயத்த அவரே சொல்றாரு. ஸோ அவருக்குள்ளேயே அந்த மனப்பான்மை இருக்கா, நம்ம வந்து இந்த ஒரு 4 சீட்டு போதும் 6 சீட்டு போதும்ன்ற ஒரு இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு உள்ளாகிட்டாரு.
இல்லை, அது ஏறி அடிக்கணுங்க. நீங்கள் பொது கட்சின்னு சொன்னால் திமுக அதாவது ரிசர்வ் தொகுதியை தவிர பொது தொகுதியிலேயே சீட்டுகள் வாங்கணும், ஷேரிங் வாங்கணும். நீங்கள் வெறும் திமுகவிட்டே இருக்கீங்க. 2, போன வாட்டி 2, 2லேருந்து 4 இப்படி கூடிகிட்டே இருக்குது. நாங்கள் ஏறுமுகமாக தான் இருக்கோம், இறங்குமுகம் இல்லை அப்படின்னு டைலாக் கொடுத்துக்கிறீங்க. சரி, அடுத்த முறையும் அதே சீட்டு தான் கொடுப்பாங்க. அப்போது சீட்டு கொடுத்தாங்கன்னா அப்போது 4 ஜெயிச்சு 5 ஜெயிச்சு ஏறுமுகம் தான் இறங்குமுகம் இல்லைன்னு சொல்லுவீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் உங்களுக்கு அடுத்த உள்ள நிர்வாகிகள் பொது தளத்தில் பேசும்போது உங்களை வந்து அடுத்த முதல்வர் ரேஞ்சுக்கு தான் பில்டப் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்குண்டான காய் நகர்த்துகள் உங்கள்கிட்ட எதுனா இருக்கான்னா இல்லை.
நிச்சயமா. Okay sir,
இன்னும் கூட விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து எல்லா தமிழ்நாடு முழுக்க கொடி நடுறதுக்கு அனுமதி இருக்கான்னா இல்லை.
இன்னும் பிரச்சனை பண்ணி
எப்படி முஸ்லீம் அமைப்புகள் எல்லா இடத்துலையும் கொடி நடுறதுக்கு அனுமதி இல்லையோ அதே மாதிரி தான் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இருக்குது. இருக்கா இல்லையா?
நிச்சயமா சமீபத்தில் கூட கொடுக்கணும். இது வச்சுட்டு நீங்கள் கேட்கலாமா?
இப்படி இருந்துக்கிட்டு எப்படி வந்து நீங்கள் வந்து அடுத்த கட்ட அரசியலுக்கு நீங்கள் போக முடியும்? நீங்கள் திமுகவை சுற்றி சுற்றி வரீங்க, வேறு வழி இல்லை உங்களுக்கு.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.